எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, ஞானமும் கடவுளும் கற்பிழந்து விட்டது. உங்கள் குருமார்கள் உங்கள் தியானத்தை கற்பழித்து விட்டார்கள். ஆட்டுக்கறி மாட்டுக்கறி எல்லா நான் வெஜிடேரியனும் வெஜிடேரியன் தான். முதல்ல ஆட்டுக்கறி மாட்டுக்கறி இல்லை எந்த கறியாக இருந்தாலும் அது வெஜிடேரியன் தான். எப்படின்னா, ஒரு ஆடு இருக்குது, அது என்ன சாப்பிடுதுன்னு பார்த்தீங்கன்னா புல்லை தான் சாப்பிடுது, இலை தழையை சாப்பிடுது. மாடும் புல், இலை தழை, புண்ணாக்கு இதை தான் சாப்பிடுது. அப்போது அதோட ஃப்ளஷ் சதை என்னவாக இருக்கும்? எது சாப்பிடுதோ அதுதானே கன்வெர்ட் ஆகிருக்கும் சதையாக. அப்போது இலை தழை தானே சதையாக கன்வெர்ட் ஆகிருக்கு. அப்போது அது வெஜிடேரியன் தான். அதுக்குள்ளே ஒரு உயிர் இருக்குது, அதனால் நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். நீங்கள் மரங்களை வெட்டும் போதும் காய்கறிகளை பறிக்கும் போதும் அது அழுவுறதும் அது கண்ணீர் விடுறதும் நம்மளுக்கு தெரியல, அதனால் அதை ஈஸியாக பறிக்கிறோம். இதுங்க வெட்டும் போது அழுவுது, அதனால் நம்ம உயிருன்னு சொல்கிறோம். மரமும் உயிர் தான், அதனால தான் அது நம்ம வெளியிடுற கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கிட்டு ஆக்சிஜன் வெளியிடுது. மரம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இல்லை இந்த விலங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானு பார்த்தோம்னா மரம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், தாவரங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் நம்ம சுவாசிக்கிறதுக்கான ஆக்சிஜனை கொடுக்குது, நம்மளுக்கு வாழ்வு ஆதாரமாக அது விளங்குது. நம்ம என்ன பண்ணணும்னா, இனிமேல் எல்லா வெஜிடேரியன் சாப்பிட்றத நிறுத்திட்டு நான் வெஜிடேரியன் நம்ம நினச்சிட்ருக்க வெஜிடேரியனை சாப்பிட வேண்டியது தான். ஏன்னா ஆக்சிஜன் மரங்கள் தானே நம்மளுக்கு தருது, அப்போ அதுதானே நிறைய இருக்கணும். இல்லை விலங்குகளை காப்பாற்றிட்டு இருக்கணுமா? இறைவனின் திருப்பெயரால்னு சொல்லி நீங்கள் வெட்டினீங்கன்னா எந்த தப்பும் கிடையாது. இறைவனின் திருப்பெயரால்னு சொல்லி சாப்பிட்டிங்கன்னா எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா அதுங்களுக்கு ஆறாவது அறிவு கிடையாது, அதுங்களால் ஞானம் அடைய முடியாது, அதுங்களால் என்லைட்மெண்ட் அடைய முடியாது. அதுதான் ஒரே ஒரு வித்தியாசம். அவைகள் அனைத்தும் சுபாவத்தின் அடிப்படையில் சுபாவத்தின் அடிப்படையில் இருக்குது, அவ்வளோதான். புரியுதுங்களா? உங்களுக்கு தேவை ஆக்சிஜன்னா நீங்கள் சொல்கிற வெஜிடேரியனை சாப்பிடாதீங்க. மரத்தை வெட்டு வெட்டுன்னு வெட்டிட்டு மரத்தை நடுறோம். கான்ட்ரடிக்ஷன்ஸ். அது எப்போ வளர்ந்து யோசிச்சு பாருங்கள். அதனால் நீங்கள் தான் சிந்திச்சுக்கணும். மரமும் அழுவுது, மரமும் கத்துது, செடியும் அழுவுது, செடியும் கத்துது. ஆனால் அது நம்ம காதில் விழலை. அதுக்கும் எல்லாமே இருக்குது. நம்ம காதில் விழாததுனால ஈஸியாக வெட்டுறோம். அது இதெல்லாம் தாண்டி அது நம்மளோட வாழ்வாதாரத்துக்கு தேவையான ஆக்சிஜனை வெளியிடுதுன்னு நீங்கள் தான் ஆய்வு மூலயமா கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கீங்க. ஆக்சிஜன் தான் நம்மளுக்கு முக்கியம். புரியுதுங்களா? சிந்திச்சு பாருங்கள். ஞானமும் கடவுளும் கற்பிழந்து விட்டது. எப்படின்னா, ஞானம் கடவுள் இதை பற்றி பல ஆயிரம் வருடங்களாக பேசிக்கிட்டே இருக்கோம். ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்றா பேசுகிறோம். என்னையும் இன்க்ளூடிங் மீ, என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஞானம்னா அப்படி இருக்கும், கடவுள்னா எப்படி இருப்பார், கடவுள் தன்மை இது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் விதவிதமாக சொல்கிறாங்க. இறைத்தன்மை அடைய தியானம் பண்ணணும், இறைவனை அடைய இதை பண்ணணும், இறைவன் அடைய ஒன்றும் பண்ண வேணாம், சும்மா இருக்கணும்னு நான் சொல்கிறேன். பெரிய பெரிய மகான்கள் வேறு வேறு விஷயங்களை சொல்லியிருக்காங்க. யோக முறைகள் இருக்குது, தியான முறைகள் இருக்குது. இந்த மாதிரி சொல்லி சொல்லி இறைவனோட கற்புனா என்ன, தூய்மை, பியூரிட்டி, அது மொத்தமாக இழந்து விட்டது. இப்போ கடவுள் என்னென்னா, நீங்கள் எல்லாமே தியானம் பண்ணால் கடவுள் அடையலான்னு சொல்லுவீங்க, இல்லை ப்ரேயர் பண்ணால் கடவுள் அடையலான்னுவீங்க, இல்லை அந்தந்த அமைப்புகள் சார்ந்த புத்தகங்களை வச்சு படித்து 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 கடவுளை உணர முடியும்னு சொல்லுவீங்க. ஏன் இத்தனை வித்தியாசமான கருத்துக்களும் முரண்பாடுகள் நிறைந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்குள்ளே அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்னா, கடவுள் ஞானம் அப்படின்னா இது எதுவுமே கிடையாது. நீங்கள் இது வரைக்கும் உங்கள் மனதில் உருவாக்கி வைத்துள்ள அந்த ஸ்ட்ரக்சர் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா ஸ்ட்ரக்சர், அது எதுவுமே கடவுளை அடைய உதவாது, இறைத்தன்மையை உணர உதவாது. புரியுதுங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு நிறைய கதைகள் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கு. பெரும்பாலான நம்பிக்கைகள் கதைகளாகவே இருக்கிறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய தப்பு செஞ்சீங்கன்னா நரகத்துக்கு போயிடுவீங்க. நரகத்துக்கு போனீங்கன்னா அங்கே உங்களை எண்ணெய் சட்டியில் போட்டு வரப்பாங்க. கருட புராணத்தில் இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, எது ஏதோ நிறைய தண்டனைகள் இருக்குது. நம்ம செத்துட்டாலே உடம்பு இங்கேயே புதைச்சிருவோம், இல்லைன்னா எரிச்சிருவோம். எது போதுன்னு தெரியாது நரகத்துக்கு. நம்ம உடம்பே கிடையாது, உடம்பு தான் கீழேயே நெருப்பில் எரிச்சிடுறாங்கல்ல, இல்லைன்னா பூமியில் புதைச்சிடுறாங்க. அப்புறம் எந்த உடம்பை வச்சு அங்கே வறுப்பாங்கன்னே தெரில. இதுவே கான்ட்ரடிக்ஷனாக இருக்குது பாருங்களேன். நரகத்தில் எண்ணெய் சட்டியில் போட்டு வறுப்பாங்க, எதுக்கு வறுக்கணும்னு தெரில. உடம்பு கீழே இருக்குது, நம்ம செத்துட்டா எண்ணெய் சட்டியில் போட்டு வறுப்பாங்க. அது என்ன கதைன்னே நம்மளுக்கு இப்போ வரையும் தெரியல. நம்ம தான் கேட்டுக்கணும். உடம்பு கீழே இருக்குது, நம்ம நரகத்துக்கு போயிட்டு எண்ணெய் சட்டியில் போட்டு வறுத்துட்டு வறுத்தா எதை யார் சாப்பிடுவாங்கன்னு தெரில. யோசிச்சு பாருங்க. எல்லாமே கான்ட்ரடிக்ஷன் கான்ட்ரடிக்ஷன் கான்ட்ரடிக்ஷனாகவே இருக்குது. அதாவது உங்களை நான் ஆளணும், உங்களை நான் கட்டுப்படுத்தணும்னா எனக்கு ஏற்ற மாதிரி ஆன கதைகளை உங்கள் மனதில் புகுத்திடுவேன். எப்படி இன்ஜெக்ஷன் போடுறாங்களோ அதே மாதிரி இன்ஜெக்ட் பண்ணிடுவேன். நீங்கள் அதுக்கு ஏற்றால் போகிறதான் உங்கள் வாழ்க்கையை வாழ்வீங்க. உங்களை கட்டுப்படுத்துறதுக்கு நான் ஒரு கிங்காவோ லீடராகவோ இருக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் மனதிற்குள்ளே இருக்கிற எண்ணங்களால் உங்களை என்னால் கட்டுப்படுத்த முடியும். அதே போல தான் நீங்கள் வைத்துள்ள அனைத்து புராண கதைகளும். நீங்களே யோசிச்சு பாருங்களேன். கடவுளை பற்றி எவ்வளவோ இருக்குது. கடவுளை அடையிறதுக்கு எத்தனை குருமார்கள், எத்தனை ஞானவான்கள், எத்தனை பெரிய பெரிய ஞான ஆசிரியர்கள்லாம் வகுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. ஆனால் எல்லாமே வித்தியாச வித்தியாசமாக வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. ஒன்றே ஒன்று தானே இருக்கணும். யோசிச்சு பாருங்களேன். அதனால தான் கடவுளும் ஞானமும் அதோடைய பியூரிட்டி, கற்புத்தன்மையை இழந்து விட்டது. உங்கள் குருமார்கள் உங்கள் தியானத்தை கற்பழித்து கொண்டிருக்கிறார்கள். அது எப்படி அப்படின்னா, என்கிட்ட ஒரு அன்பர் பேசினார். இப்போது உங்கள் வாழ்க்கையில் நிறைய டவுட் இருக்கும். நீங்கள் குருக்கிட்ட கேட்கலான்னு போனீங்கன்னா அவங்க சொல்கிறாங்களா, குருவெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவர் மௌனத்திலேயே தான் இருக்கணும், அவர் மௌனத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களாம். நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஒரு டீச்சர் இருக்காங்கன்னா, ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போகுதுன்னா அந்த டீச்சர் தான் கற்றுத்தரணும். ஏதாச்சும் டவுட்னா அந்த டீச்சர்கிட்ட நம்ம கேட்கணும். புரியுதுங்களா? ஆனால் நம்ம அந்த டீச்சர் வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுருப்பாராம், ஆனால் பேசவே மாட்டாராம், எதையும் சொல்லியும் தர மாட்டாராம், அவர் டிஸ்டர்பும் பண்ணக்கூடாதான். மௌனம் உள்ளுக்குள்ளே தான் இருக்கணும், வெளியில் இருக்கணுமா? மௌனம் உள்ளுக்குள்ளே இருக்கிறதுனால தான் நீங்கள் என்லைட்டட் ஆகிட்டீங்கன்னு குருவாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக மக்கள் நினச்சிட்ருக்காங்க, முதுகெலும்பை வளைக்கிறாங்க. பிறகு என்னோடய மௌனத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, குருவை அப்பப்போ இந்த மாதிரிலாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னா அது என்ன விதத்தில் நியாயம்னு தெரில. அதெல்லாம் நீங்கள் தான் சிந்திச்சிக்கணும். யோசிச்சு பாருங்களேன். ஏதாச்சும் டவுட்டு கேட்டால் குரு பேசிக்கிட்டே இருக்கணும், பேசிக்கிட்டே தானே இருக்க முடியும். யோசிச்சு பாருங்கள். சச்சின் டெண்டுல்கர் கூட ஒருத்தரை அனுப்பி கிரிக்கெட் கற்றுக்க சொன்னால், சச்சின் டெண்டுல்கர் எனக்கு எல்லாமே தெரியும், நான் மௌனமாக தான் இருப்பேன், நான் எதுவும் சொல்லித்தர மாட்டேன்னு சொன்னால் அது நியாயமா? இல்லை கற்றுக் கொடுத்தா ஒரு விளையாட வைக்கணுமா? அப்படி தானே ஒரு குரு இருக்க முடியும். குரு நான் மௌனமாயிடுவேன் அப்படின்னா தெரியல. அதுக்கு அந்த சீடர்களும் சிஷ்யர்களும் தான் பதில் சொல்லணும். நீங்கள் தான் உங்கள் குருக்கிட்ட கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் நம்மளே நிறைய வீடியோ போட்டிருக்கோன்னு வச்சிங்களேன், நான் வந்து நிறைய கான்ட்ரடிக்ஷன்ஸான கேள்விகள் கேட்குறேன்னு வச்சுங்களேன். எதுக்கு இதை மாதிரி, ஏன் இந்த மாதிரின்னு கேள்விகள் கேட்குறேன். இதை நீங்கள் ஒரு குருமார்கிட்ட எடுத்துன்னு போய் காமிச்சிங்கன்னா அவர் இதை பார்க்கணும், இதை உங்களுக்கு விளக்கணும். அப்போ தானே ஒரு குருமார் இதெல்லாம் நெகட்டிவு, இதெல்லாம் நீ மனதில் ஏற்றிக்க கூடாது, நீ நான் என்ன சொல்லி கொடுத்துருக்கணும் அதை மட்டும் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? யோசிச்சு பாருங்கள். ஒரு கலந்துரையாடலுக்கே வராத குருவை நீங்கள் எதுக்கு குருவாக வச்சுருக்கணும்? அவர் உங்கள் தியானத்தின் பியூரிட்டி, சுத்தத்தன்மையை இழக்க செய்து கொண்டிருக்கிறார். எல்லாத்தையுமே தானே டிஸ்கஸ் பண்ணோம். ஒரு என்லைட்டட் மேன் எந்த இடத்துக்கு போனாலும், இப்போ ப்ராஸ்டியூஷன் பண்ணுற இடத்துக்கே போனாலும் கண்ணியமாக இருந்துட்டு தானே வரணும். அது நெகட்டிவ், நாங்கள் போக மாட்டேன்னு சொல்ல முடியுமா? ஒரு போர் வீரன் வாள் வச்சிருக்கானா போர் செய்யறதுக்கு தானே அந்த வாள். இல்லை இல்லை நான் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டேன், நான் அமைதியாக தான் இருப்பேன், ஆனால் நான் போர் வீரன் சொன்னால் அது எப்படி சாத்தியப்படும்னு எனக்கு தெரியல. குரு பக்கத்தில் உட்காரக்கூடாது, எல்லாரும் கீழே தான் உட்காரணும். சரி, இவ்வளோ வருஷம் கீழே உட்காந்துட்டு இருந்தீங்க, என்ன கற்றுட்டீங்க? யாராச்சும் என்லைட்மெண்ட் அடைஞ்சு குருவா அவர் பக்கத்தில் அவருக்கு நேருக்கு நேர் உட்கார்ற அளவுக்கு நீங்கள் உங்கள் தகுதி அதிகமாச்சா பார்த்தீங்கன்னா இல்லை. நீங்கள் கீழே உட்கார்ந்து கொண்டே இருக்க வேண்டியதுதான், அவர்கள் மேலே உட்கார்ந்து கொண்டே இருப்பார்கள். இதானே நிகழ்ந்துட்டுருக்கு. உங்ககிட்ட சுதந்திரமாக அவரால் பேச முடியுதா? யோசிச்சு பாருங்கள். உங்கள் கேள்விகள் அனைத்தும் அவரால் தீர்க்கப்பட்டு விடுகிறதா? யோசிச்சு பாருங்கள். அவரால் எல்லாத்த பற்றியும் பேச முடியுதா? யோசிச்சு பாருங்க. ஒரு நண்பர் சொன்னார், விந்து விரயம் செய்தலை தடுப்பது எப்படின்னு அவருக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதெல்லாம் கேட்டுட்டு அவர் நிறைய விந்து தான் வெளியே விரயம் செய்தார், அதெல்லாம் கேட்டு கேட்டு நிறைய விந்து தாங்க விரயம் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் தான் சிந்திச்சுக்கணும். அதாவது குருமார்கள் அங்கேயே தான் உட்காந்துருப்பாங்க அப்படின்னு சொல்கிறவங்க அங்கேயே தான் அதே இடத்துல தான் உட்காந்துருப்பாங்க. ஆனால் போகிறவங்க போகாமல் இருக்கலாம்ல, அவங்க போகவே மாட்டாங்க. ஆசிரமங்களை மனதுக்குள்ளே கட்டி எழுப்ப வேண்டும், அது அழியாது. வெளியே கட்டுற ஆசிரமங்கள் ஒன்று நம்ம இருக்க மாட்டோம், இல்லைன்னா அது இருக்காது. ஆசிரமம் அப்படின்னா மனதின் நிலைப்பாடு. அதை அவங்க கட்டி எழுப்புறாங்களா? ஒரு ஒரு குருவும் ஆசிரமத்தை வெளியே கட்டக்கூடாது, உங்களின் மனதுள்ளே கட்ட வேண்டும். உங்களின் மனநிலைகளை வைத்து ஆசிரமத்தை கட்டி எழுப்பணும். புரியுதுங்களா? இதெல்லாம் பண்ணுறாங்களான்னு பாருங்கள். இப்படியெல்லாம் பண்ணலன்னா உங்களுடைய தியானத்தை உங்கள் குரு கற்பழித்து கொண்டிருக்கிறார். பியூரிட்டி கற்பழித்து கொண்டிருக்கிறார்னா நீங்கள் வேற இமேஜின் போகாதீங்க. பியூரிட்டி, உங்களோட தியானத்தோட பியூரிட்டியை நாசம் செஞ்சிட்ருக்காரு. நீங்கள் எந்த யோகா, எந்த தியானம், எதை வேணாலும் பழகுங்க, 10 வருடம் கழித்தும் நீங்கள் பழகி கொண்டே தான் இருப்பீர்கள். இப்போ அது உங்களுக்கு தெரியாது, தப்புனே இப்போ உங்களுக்கு அது தெரியாது. <laughs> உங்களுக்கு புரியுது? உங்கள் கூட வந்து தியானம் பண்ணாங்களா, அவங்க 10 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்களே, அப்போ கூட உங்களுக்கு தெரில. எதையோ பார்த்தேன், எதையோ பண்ணேன், பார்த்தீங்க, அதனால என்ன? உங்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியுமா? உங்களோட குருக்கு குரு சமமாக உட்கார முடியுமா? அதே போல் பாசிட்டிவ் நெகட்டிவ், நான் நல்லது கெட்டது நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. நல்லது செய்கிறது, 4 பேருக்கு சோறு வாங்கி கொடுக்கறது, பென்சில் பேனா வாங்கி கொடுக்கறது, ரோட்டில் பத்துனுங்கிற பிச்சைக்காரனுக்கு டீ வாங்கி கொடுக்கறது, இல்லை 10 ரூபாய் சில்லறை மாற்றி ஆறுக்கு ஒரு ரூபாய் போடுறது, நான் நிறைய நல்லது பண்ணுவேன், நான் நல்லது பண்ணி பண்ணி நான் நல்லவனாகவே இருப்பேன். நீங்கள் நல்லது பண்ணால் கூட உங்களுக்கு இறைவன் துன்பத்தை மட்டுமே தருவான். உங்களுக்கும் சோறு போடுறான், 10 பேரை கொலை பண்ணவனுக்கும் இறைவன் சோறு போடுவான், காற்று கொடுப்பான், எல்லாமே பண்ணுவான். அப்போது என்ன இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் நல்லவனாகவும் இருக்கக்கூடாது, கெட்டவனாகவும் இருக்கக்கூடாது. நடுவில் ஒரு இடம் இருக்குது, அது சும்மா இருக்கிறது. நீங்கள் அந்த மாதிரி சும்மா இருந்தீங்கன்னா நீங்கள் சும்மா இருக்கிறதா கிடையாது, அகிலமே உங்களை நோக்கி சுற்றி கொண்டிருக்கும். ரமணர் சும்மா இருந்தார் பார்த்தீங்களா? அவர் சும்மா இருக்க மாதிரி தெரியும், ஆனால் அவரை சுற்றி இந்த அகிலமே சுற்றி கொண்டிருந்தது. அவர் சும்மா இல்லை, ஆனால் நம்மளுக்கு அப்படி தெரியும். புரியுதுங்களா? உங்களை ஆள்றதுக்கு எனக்கு நான் சொல்ல வேண்டியது ஒன்றும் கிடையாது, ஒரு கதை, அவ்வளோதான். அதை நான் புக்காக எழுதி உங்கள்கிட்ட கொடுத்துருவேன். அது மட்டும் இல்லாமல் காலங்காலமாக கடவுள் ஆண்களிடம் மட்டுமே பேசி கொண்டிருக்கிறார். யோசிச்சு பாருங்களேன், ஆண்கள்கிட்ட மட்டும்தான் கடவுள் பேசுவார். இதெல்லாம் நீங்கள் தான் சிந்திச்சுக்கணும். ஏன் ஒரு பெண்ணு கூட அந்த சைடு தெரியாமல் போகலையா? இல்லை நம்ம போக விடலையா? இதெல்லாம் நம்ம தான் சிந்திச்சுக்கணும். Everything is contradiction. புரியுதுங்களா? கடவுளை பற்றி பேசி பேசி அதோட புனிதத்தன்மை இழந்து விட்டது. எல்லாருக்கும் நீங்கள் கடவுள்னு போட்டிங்கன்னா பல பேர் பலதை பேசுவாங்க. நீங்கள் எந்த பக்கம் போகிறதுன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் இறுதி வரை கடவுளை தேடிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லிடுவாங்க. எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே நமது இறுதி தருவாய் வந்துவிடும். அப்போ கரெக்டுன்னு கண்டுபிடிப்போம், அப்போ செத்துருவோம். யோசிச்சு பாருங்கள், கரெக்டு இதான் கண்டுபிடிப்போம், இந்த டைமென்ஷன்லேருந்து இந்த உடம்பு நம்மளை விட்டு வெளியே போயிடுவோம். அதே போல் இது எல்லாத்தையும் சிந்திச்சு பார்த்து நீங்களே உங்களுக்கு விடை சொல்லிங்க. இது யாரையும் புண்படுத்துறதுக்கும் கிடையாது. இந்த கான்ட்ரடிக்ஷன்ஸ்லாம் நான் பார்க்கறதுனால உங்ககிட்ட சொல்கிறேன், இந்த கேள்விகளை உங்ககிட்ட எழுப்புகிறேன். உங்களுக்கு நிறைய குருமார்கள், நிறைய புத்தகங்கள், நீங்கள் படித்த எல்லாமே உங்களுக்கு ஒரு என்ன ஸ்ட்ரக்சரை உருவாக்கி வச்சுருக்கு. பணம்னா நீங்கள் ஒன்று நினச்சி வச்சுருக்கீங்க இதுதான் பணம்னு, ஆனால் அதுக்கு உண்மை கிடையாது. எல்லாரும் சேர்ந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. அன்புனா என்ன, அன்புனா என்னன்னு உங்கள் குருக்கிட்ட கேளுங்க, அவர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். பொறுமைனா என்ன, நிதானம்னா என்ன அப்படின்னு கேளுங்க. அன்புனா என்ன? அன்புனா கட்டிப்பிடிச்சி முத்தம் கொடுக்குறதோ தடவி கொடுக்குறதோ கிடையாது.
கேளுங்க. எல்லா கேள்விகளுக்கும் அவர் பதில் சொல்லி ஆக வேண்டும். ஒருவர் தீட்சை அளித்து விட்டால் அவர் உங்களிடம் பேசி ஆக வேண்டும். கேட்டு பாருங்க. அதே போல் இந்த இப்போ கருங்காலி மாலை போடுறது, அந்த மாலை போடுறது, இந்த மாலை போட்டால் பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்துடும். நிறைய நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ரிக்கன் கண்ட்ரியில் எத்தோப்பியா, அது ஆப்ரிக்கன் கண்ட்ரின்னு கூட எனக்கு தெரியாது, எத்தோப்பியா அந்த மாதிரி நிறைய வளம் குறைந்த நாடுகளில் உணவுக்கே வழி இல்லை. அங்கே தான் போய் ஒரு 500 டன்னு கருங்காலி மரத்தை போட்டு வந்தால் கொஞ்சம் பாசிட்டிவ் வைப்ரேஷனாச்சும் வந்துடும்ல. அதாவது ஒருத்தருக்கு ஒரு விஷயம் ஒர்க் ஆகணும்னா அது எல்லாருக்குமே ஒர்க் ஆகணும்ல. யோசிச்சு பாருங்களேன். எல்லாமே கான்ட்ரடிக்ஷன்ஸ் தான். இது நடந்துரும் அப்படின்னா நடந்துரும். உங்களுக்கு எல்லாமே உங்கள் மனதில் கட்டி வைக்கப்பட்டுள்ள தீர்மானங்கள், அவ்வளோதான். உங்களுக்கு நான் என்ன பண்ணணுன்னா, நான் எதையாச்சும் விற்கணும், இல்லை நான் என்னை வந்து செல் பண்ணிக்கணும் உங்ககிட்டனா, நான் அதுக்கு ஏற்ற மாதிரி முன்னாடியே உங்களுடைய எண்ணங்களை கட்டணும், அவ்வளோதான். நீங்கள் பிலீவ் பண்ணிப்பீங்க, அவ்வளோதான். நம்பிக்கையை குப்பை தொட்டியில் எரியுங்கள். நீங்கள் வைத்துள்ள அனைத்து நம்பிக்கைகளும் கதையின் மூலம் உங்களுக்கு அனுப்பப்பட்டவையே. அதை தயவு செய்து புரிஞ்சுங்க. நீங்கள் உணராத வரைக்கும் அது பொய்யே. மற்றவங்க உணர்ந்ததை அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்கலாம், ஆனால் நீங்கள் உணராத வரையும் அது ஒரு சும்மா குப்பை தொட்டியில் தான் இருக்கணும். அது உணர்ந்தால் எடுத்துக்கோங்க. அதனால் இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக கூட இருக்கலாம், சிரமமாகவே இருக்கட்டும். இந்த மாதிரிலாம் உங்கள் குருக்கிட்ட கேட்டு பாருங்கள். உங்கள் குருக்கிட்ட நீங்கள் ஃப்ரீயாக பேச முடியுதா? கலந்துரையாடுங்க. அது எப்படி நல்லதை பேசுனா கெட்டதையும் பேசணும். கெட்டதில் போனால் நான் நெகட்டிவ் என்னை பிடிச்சிக்கோன்னா அப்போ நீங்கள் பயப்படுறீங்கன்னு தானே அர்த்தம். நீங்கள் எல்லா இடத்துலையும் பாசிட்டிவோட நெகட்டிவ்லேயும் நீங்கள் இருக்கணும். அதுக்கு தானே ஞானம் அடையணும், அதுக்கு தான் தியானம் பண்ணணும், எல்லாமே பண்ணணும். பாசிட்டிவ் தான் சும்மாவே நம்ம சாதாரணமாக இருந்தாலும் இருக்க முடியுமே. யாருக்கிட்டையும் சண்டை போடாமல் யாரையும் குறை சொல்லாமல் தான் நம்ம சாதாரணமாக இருக்க முடியுமே. சண்டை போடணும், குறையும் சொல்லணும், போர் புரியணும், எல்லா இடத்துலையும் இருக்கணும். ஆனால் நம்ம உள்ளுக்குள்ளே எந்த மாற்றமும் நிகழாமல் ஒரு போராளியை போல நிற்க வேண்டும். உண்மையாக ஞானமடைந்த ஒரு குரு தன் இனத்தை பற்றி, தன் இனத்தோட மக்களுக்காக கட்டாயம் பேசுவார். அந்த மாதிரி யாருன்னா இருக்காங்களான்னு நீங்கள் செக் பண்ணிங்க பாருங்கள். குரு கட்டுக்கதைகளையும் ஆல்ரெடி எழுதி வைத்த கதைகளையும் பேசி பேசி உங்களை டொனேஷன் வாங்குறதுக்காக பேசியிருந்தாருன்னா நீங்கள் 10 வருஷம் கழிச்சும் டொனேஷன் கொடுத்துன்னு தான் இருக்கணும். 10 வருஷம் கழிச்சும் நீங்கள் இறைவனை தேடிக்கொண்டு தான் இருக்க வேண்டும். புரியுதுங்களா? எனக்கு இறை கடவுளை தெரியும், அவருக்கு உங்களை தெரியுமான்னு யாராச்சும் கேளுங்க அவர்கிட்ட. புரியுதுங்களா? எனக்கு கடவுளை தெரியும், சரி தெரியும்னா இப்போது யாருக்காச்சும் நீங்கள் உதவி பண்ணியிருக்கீங்களா? இல்லை யாராச்சும் ஒரு கேன்சர் பேஷண்ட்டை தான் குணப்படுத்துங்களேன். எந்த அற்புதங்களும் நிகழ்த்துறது கிடையாது, ஆனால் கடவுளை தெரியும். எங்கே இருக்கிறாருன்னு கேட்டால் அதுவும் தெரியாது. சரி, இதுக்கான நான் வந்து உங்கள் மனதில் நீங்கள் ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சுருப்பீங்கள்ல, அதெல்லாம் உடைக்கிறதுக்கான கேள்விகள் இது. நீங்கள் இதுக்கான பதில்களை கண்டுபிடிச்சிங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சர் உடஞ்சிரும். நீங்கள் சுதந்திரமானவராக மாற முடியும். உங்கள் குரு உங்களை சுதந்திரமானவராக ஆக்குறாரான்னு பாருங்கள். இல்லைன்னா உங்களை அடிமைப்படுத்த கதைகளையே கூறிக்கொண்டிருப்பார். அது அப்படி இப்படி அப்படி அப்படியே ஒரு பெரிய சக்தி மாதிரி ஒன்று வரும், அப்படியே வெளிச்சமாக இருக்கும். நீங்களும் சின்ன வயசில் கதை கேட்டிருப்போம் பார்த்தீங்களா? ஒரு ராஜா இருப்பார், அவர் 100 பேரை வெட்டுவார். அதே போல தான் இதுவும். கதைகளே நம் வாழ்க்கையை அழித்து விட்டன. உங்கள் மனதில் வைத்திருக்கும் அனைத்து எண்ண கட்டுமானங்களே உங்கள் வாழ்க்கையை பிரதிபலிப்பதாக இருக்கிறது. அதனால தான் உங்கள் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை. அதை உருவாக்குனது இந்த அமைப்புகளும் அதை சார்ந்த தியான அமைப்புகளும் குருமார்களுக்கும் அதில் பங்கு இருக்குது. புரியுதுங்களா? அதனால் இதெல்லாம் சிந்திச்சு பாருங்கள். புரியுதான்னு பாருங்கள். புரியலைன்னா நல்லது, புரிஞ்சிச்சுன்னா ஏதாச்சும் மாற்ற முடியுமா உங்கள் வாழ்க்கைன்னு யோசித்து பாருங்கள். அதனால் நான் யாரையும் துன்பப்படுத்துறதுக்காக சொல்லலை. எனக்கு எழுற கேள்விகளுக்கு உங்கள்கிட்டேயும் சொல்கிறேன். நீங்கள் அதுக்கான பதில்களை நீங்களே யோசித்து பாருங்கள். நல்லது. அதே போல் இந்த வீடியோவின் இறுதியில் ஒரு நண்பர் வந்து இயற்கை முறையில் சோப்பு தயாரித்து விற்றுட்ருக்காரு. அவரோட பேம்ப்ளேட்டை இது கூட இணைக்கிறேன். நான் கடந்த ஒரு மாதமாக பயன்படுத்துகிறோம். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லபடியாக இருக்குது. இயற்கை முறையில் செஞ்சு தராரு. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அவருக்கு உதவி பண்ணுங்கள், விருப்பப்படலைன்னா உதவி பண்ணாதீங்க. அவரோட சோப்பு உண்மையாகவே தரமாக இருக்குது. அவர்கிட்ட இன்னும் ஏதோ தைலம்லாம் கொடுத்தாரு. இயற்கை முறையில் தயாரிக்கிற தைலம் உண்மையாகவே நீங்கள் கடையில் வாங்குகிற தைலத்தை விட அற்புதமாக இருக்குது. அதுக்கப்புறம் மஞ்சள் ஒன்று வச்சுருக்காரு. மஞ்சளோட ஆயில், அது உண்மையாக சளி பிரச்சனைகள், ஆஸ்துமா பிரச்சனைகளுக்கு நல்லபடியாக தீர்வாக இருக்குது. விருப்பப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கோங்க. அவரோட பேம்ப்ளேட்டையும் நான் இந்த இறுதியில் இணைக்கிறேன். அவர் சேல் ஆச்சுன்னா அவர் எனக்கு எந்த கமிஷன்லாம் தரமாட்டார். அவர் எனக்கு ஒரு பொருள் கொடுத்தாரு, நான் வாங்கினேன், அது நல்லபடியாக இருந்தது. உங்களுக்கும் அது நல்லதை பயக்கணும்னு இதை நான் ஷேர் பண்ணுறேன். மற்றபடி நீங்கள் அவருக்கு உதவி செய்கிற நோக்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. நல்லது. இறைவன் போதுமானவன்.